ஓசூரில் விவசாய நிலங்களில் எரிவாயு குழாய் பதிப்பதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் போலீசாரால் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கெயில் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்தை விவசாய நிலங்கள் வழியாக கொண்டு செல்வதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் நூற்றுக்கணக்கான போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒன்றிய செயலாளர் திம்மாரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் சங்கம் மாநில துணைத் தலைவர் பெருமாள் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். கெயில் எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டம் கேரள மாநிலம் கொச்சின் கோட்டநாடு முதல் கோவை, திருச்சி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஒன்பது மாவட்டங்கள் வழியாக கர்நாடக மாநிலம் பெங்களூருக்கு இருநூற்று தொண்ணூற்று நான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்டு செல்ல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குழாய் பதிக்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் விளைபொருள்களின் வழியாக குழாய்களை பதிப்பதற்கு பதிலாக நெடுஞ்சாலை ஓரம் குழாய் பதிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஓசூர் அருகே உள்ள நாக்கொண்டப்பள்ளி, எடப்பள்ளி, சூதாளம், இடையநல்லூர் ஆகிய கிராம விவசாயிகளின் நிலங்களின் வழியாக குழாய் பதிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என பேசினார். இதைத் தொடர்ந்து இதில் பங்கேற்ற விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் ஓசூர் சார் ஆட்சியர் பிரியங்காவிடம் மனு அளிக்க முற்பட்டனர். அப்போது விவசாய பிரதிநிதிகள் மட்டும் மனு அளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என போலீசார் கூறியதை ஏற்க மறுத்த விவசாயிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் சார் ஆட்சியர் அலுவலகம் எதிரே சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர்.
నెరవేరాలి, నెరవేరాలి. వర్ధిల్లాలి, వర్ధిల్లాలి. తమిళనాడు రైతు సంఘం నడుపుతున్న పోరాటం.
పరిపాలించిన రైతు వికెట్ పెట్టలేదు, నేను బతికిన వరకు రైతు భూముల మీద నేను తీసుకుని వచ్చలేదు అని సుప్రీంకోర్టు పై చట్టాలు తీసుకుని వచ్చిన.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. விவசாய நிலங்களில்.